வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய சேவல் விருத்தம் பகுதி பதினொன்றை உங்களுக்கு சமர்ப்பதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasa Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா.
மகர ஜலநிதி சுவர உலக ஹரிமுனி கதர மலைகள் கிடு கிடு கிடலவே. மகுட குட பட சிகரி முகட பட பட படன மகரிகள் உயிர் சிதறவே. ககன முதல் அண்டங்கள் கண்ட துண்டபட கணச்சி தளரியே. காரையாழ் நகரர் மாலை பிறந்து சிறை கோட்டி நின்றாடுவார். சிறை கோட்டி நின்றாடுமா. சிறகை காட்டி நின்றாடுமா. சுகமி மலை அமலை பறை இமயவரை தரை குமரி துதிகிடை அனகை அசலையா. சுகன் முருகன் மதுர மொழி உழைவனிதை பவனிதை துணைவன் என இதய நிலையோ. திகுட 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 தகுட திகுட திகுட ஜக்கன ஜக கண என. திருநடனம் இடு மயிலில் பரிபுமர குருபரன் சேவல் திரு துவஜமே துவஜமே சேவல் திரு துவஜமே. சேவல் திரு துவஜமே.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா. சேவல் விருத்தம் பகுதி பதினொன்று விளக்க உரை. மகர மீன்கள் வாழும் கடல் வற்றி போகவும், சர்ப்ப ராஜனான ஆதிசேஷனின் ஆயிரம் முடிகளும் பதறவும், மலைகள் கிடுகிடு என நடுங்கவும், சிரங்களை கொண்ட குடம் போன்ற திரட்சி உடைய மேருமலையின் உச்சியில் படபட நடுங்கும் மத யானைகளின் உயிர் பயத்தால் பிரியவும், தேவலோகம் முதம் எல்லா உலகங்களையும் துண்டு துண்டாக சிதறவும் பெருத்த ஆரவாரம் செய்து சமுத்திர கரையில் உள்ள கரையாழி நகரில் வாழ்ந்த அசுரர்களின் மார்பை பிளந்து தன்னுடைய சிறகுகளை அடித்து கொண்டு களிப்புடன் நடம் ஆடுமாம். அது இது என வினாவினால் சுக சுரூபன் மலையற்றவன் பராசக்தி இமயராஜன் தந்தருளிய மடந்தை உடுக்கை போன்ற இடுப்பை உடையவள், பயமற்றவள், மலை போன்ற சலனமில்லாமல் இருப்பவள், இப்பேற்பட்ட பார்வதி தேவி தந்த திருக்குமரன் ஞானமும் அறிவும் இளமையும் உடையவன், தேன் போன்ற இனிய மொழியை பகிரும் மான் மகளாகிய வள்ளி பிராட்டி செவ்வாமிரம் வளர்த்த தேவசாலை இவர்களின் துணைவன் எனது உள்ளத்தில் என்றும் இருப்பவன் என்ற ஒளியிடம் நடனமிடும் மயில் வாகனத்தில் பவனி வரும் குமர குருமூர்த்தியின் கொடியில் உள்ள சேவலே அதுதான். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanath.